Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, karuppu kavuni arisi வச்சு நாம் வந்து வெயிட் லாஸ்க்கான ஒரு ட்ரிங்க் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, karuppu kavuni arisi இங்கே பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை நான் கொஞ்ச நேரம் ஒரு துணியில் வந்து உலர்த்தி வச்சுட்டு வச்சதுக்கப்புறம் இப்படி வானாலில் வந்துட்டு இப்போ நம்ம இப்படி வறுத்துக்கணும். இப்படி வறுத்தது தான் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அதே மாதிரி பார்லி அரிசின்னு சொல்கிறாங்கல்ல, அதையும் நான் இந்த மாதிரி வறுத்து வச்சுருக்கேன். கொள்ளு அதே மாதிரி எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். மிளகு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து எவ்வளோ அளவு எடுத்தேன் அப்படின்னா, நான் ஒரு குட்டி டம்ளரில், இந்த டம்ளரில் தான் நான் வந்து அளவு எடுத்திருக்கேன். நம்ம வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோங்கும் போது நம்ம நிறையாலாம் பண்ணக்கூடாது, வேஸ்ட் ஆகிடும். அதனால் நான் வந்து கொஞ்சமாக தான் நான் எடுத்து எல்லாமே வந்து இங்கே பாருங்கள், எல்லாமே வறுத்தாச்சு. இது வந்து இன்னும் இந்த karuppu kavuni arisi இருக்கு இல்லையா, அதை மட்டும் நான் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுட்டு ஒரு துண்டில் வந்து போட்டு எல்லாம் காய வைப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பண்ண வச்சுட்டேன். இப்போ வந்து அதுக்கப்புறம் எடுத்து இப்போ வந்து நான் வந்து எல்லாம் வறுத்துட்ருக்கேன். இது வறுத்து முடிச்சுட்டு அதே மாதிரி நான் பூண்டும் வந்து ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு வந்து எடுத்து வெயிலில் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். அதையும் நாம் வந்து இந்த மாதிரி ரோஸ்ட்டு பண்ணணும். இதை பண்ணிவிட்டு அதையும் பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம இதை எப்படி அரைச்சி என்ன மாதிரி செய்யலாங்கிறத நான் சொல்கிறேன். பூண்டு பாருங்கள், வெயிலில் காய வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்து நல்லா வந்து இப்படி தட்டிட்டு இது இதுலேயே போட்டுருங்க. இது இதே அதே வானாலேயே போட்டு அதையும் நல்லா வந்து நம்ம வந்து ரோஸ்ட்டு பண்ணிக்கணும். அதையும் நல்லா ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு அதையும் போட்டு தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். இதை ரெடி பண்ணிவிட்டு அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாமே இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு மிக்சி ஜாரில் கொள்ளு, பாசிப்பருப்பு, இது மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. அப்புறம் பார்லி அரிசி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. இதில் வந்து பூண்டும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ karuppu kavuni arisi இது, இதையும் நம்ம வந்து இதில் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் இப்போ நம்ம இதில் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா வந்து நாம் எப்படி இப்போ ராகி குழந்தைங்களுக்குலாம் நம்ம ராகி அரைச்சி கொடுக்குறோம்ல, நைஸாக பவுட்ராட்டம் அரைச்சி கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து கஞ்சி மாதிரி வச்சு குடிக்கிறதுக்கு தான். அதனால் இதையும் நாம் வந்து இப்போ நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம்.
இப்போ பாருங்கள், அது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நாம் வந்து இந்த பவுலில் வந்து இதை நம்ம கொட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக இருக்குது. இப்போ வந்து இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு டப்பாவில் வந்து போட்டு எடுத்து வச்சிடலாம். இதை டெய்லி வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து போட்டு நல்லா கரைச்சி நம்ம இதை கஞ்சி வச்சு சால்ட்டு போட்டு குடிக்கலாம். இனிப்பு வேணும்னா இனிப்பு ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி குடித்தோம்னா ரொம்ப ஹெல்த்தியான க இது வந்து கஞ்சி, karuppu kavuni arisi kanjiன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.